அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒன்பதாம் வகுப்பு நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களில் ஒருபடித்தான கலவை பலபடித்தான கலவை பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கு, ஒருபடித்தான கலவைக்கு சோடியம் குளோரைடு நம்ம சமைக்க பயன்படுத்துகிற அந்த உப்பை கரைச்சி பார்ப்போம். கொஞ்சோண்டு உப்பை எடுத்து சோதனை குழாயில் போட்டு சோதனை குழாயில் போட்டு இந்த கலக்கியை வச்சு ஸ்டிரர்னு வாங்கல, அதை வச்சு என்ன பண்ணுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது உப்பு கரைசல் ஒருபடித்தான கலவை, இது சாதாரண தண்ணி. இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே இல்லை பாருங்க. உப்பு கரைசலும் அந்த தண்ணியும் ஒரே மாதிரி இருக்கு. இதுதான் இந்த என்னன்னு சொல்றோம், உண்மை கரைசல் அப்படின்னு சொல்றோம், உண்மை கரைசல். அதே மாதிரி டேய் பாஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா மூன்று வகையான கரைசல்கள் பார்க்குறாங்க பார்க்கலாம். உண்மை கரைசல், அதாவது இது வந்து உப்பு கரைசல், இது வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் அப்படின்வாங்க, சாக் பீஸை கலந்து வச்சுருக்கிறேன். இது வந்து கூழ்ம கரைசல். மூணுத்துக்கும் வித்தியாசத்தை பார்த்தா தெரியும். உண்மை கரைசலில் அந்த துகள்கள் தெரியாது, உள்ளே இருக்கிற அந்த உப்பு வந்து என்ன பண்ணுதுன்னா நீர் மூலக்கூறுகளுக்கிடையே உள்ள அந்த துகள்களுக்கு அந்த இடைவெளியில் போய் உப்பு உட்காந்துருச்சு. அடுத்து இந்த தொங்கல், அந்த சாக்பீஸ் தூள் வந்து என்ன பண்ணியிருக்கு, கரைஞ்சிருக்கு. இது வந்து ஸ்டார்ச்சை கரைச்சி வச்சுருக்கிறேன், சரியா? அது வந்து கூழ்ம கரைசல், பால் போல் இருக்கும் பாருங்கள். சரி, அடுத்து நம்ம என்ன பார்க்கலான்னா இந்த கலவையில் உள்ள பகுதி பொருட்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த தொங்கலில் உள்ள அந்த சாக்பீஸ் தூளை பிரித்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த பகுதி பொருட்களை பிரிக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையானது ஒரு வடிதாள். இந்த வடிதாளை என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, முதல் ஒரு மடிப்பு, ரெண்டாவது ஒரு மடிப்பு எடுத்துக்கிட்டு மூணு ஒரு பக்கம் ஒன்று ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இந்த புனலில் வச்சுக்கணும். புனலில் வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், சாதாரண ஒரு குழாயில் வச்சுக்கிட்டு இந்த இதுதான் இந்த சாக் பீஸ் கலக்கணம் வச்சு கலக்கி வச்சுருக்குது தொங்கல். இதை எடுத்து இதில் ஊற்றுவோம். இது பாருங்கள் வெள்ளையாக இருக்குது, இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நல்லா இந்த தொங்கலாக கலங்கலாக இருந்தது, சரியா, வெள்ளையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பியூராக இருக்குது. இதுதான் வடி கலவைகளை பிரித்தெடுக்கக்கூடிய முறை. அடுத்து இந்த வடிதாளில் பார்த்தீங்கன்னா அந்த சாக்பீஸ் தூளை பார்க்கலாம். இங்க பாருங்க, வடிதாளில் சாக்பீஸ் தூள் தெரியுது. சரியா? இதான் கலவையை பிரித்தெடுக்கும் முறைகள். அடுத்து பலபடித்தான கலவை. அதுக்கு ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக கொஞ்சம் மண்ணோ இல்லை இங்கியோ போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசம் தெரியும் பாருங்க. இப்போ உள்ளே இருக்கிற பகுதி பொருட்களை பார்க்க முடிஞ்சதுன்னா பலபடித்தான கலவை. இது ஒரு பலபடித்தான கலவை. இப்போ என்னது பார்த்தோன்னா ஒரு படித்தான கலவை பார்த்தோம். ஒரு படித்தான கலவையில் உண்மை கரைசல் பார்த்தோம். அடுத்து அதில் தொங்கல் கூழ்மம் பார்த்தோம். அடுத்தது அந்த கலவையின் பகுதி பொருட்கள் வடிதாள் மூலியமாக பிரிக்கிறத பார்த்தோம். அதுக்கடுத்து பலபடித்தான கலவைக்கு ஒரு உதாரணம் பார்த்தாச்சு. உறிஞ்சுதல் அப்படின்னா ஒரு பேப்பர் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு மை உறிஞ்சும் பேப்பர் எடுத்து தண்ணி மேலே போடுறோம். போடும்போது என்ன பண்ணுதுன்னா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சுது பாரு, அது உறிஞ்சுதல். பரப்பு கவர்தல்னா இந்த சாக் பீஸை வச்சு இங்கு எடுப்பாங்க பாரு, இதுக்கு பேர் தான் பரப்பு கவர்தல். இப்போ இங்கே உள்ள இங்கு ஃபுல்லாக என்ன பண்ணுச்சு, இந்த பரப்பானது இழுத்துக்குச்சு. இதுக்கு பேர் பரப்பு கவர்தல்.